Hi my dear beautiful peoples, good morning. உலக மக்களே வணக்கம். படித்ததில் படித்தது proverbs, பழமொழிகள். ஓகேவா? ஆங்கிலமும் தமிழும் கலந்தது, ரைட்டா? ஓகேவா? Patience is a virtue. Patience it's a virtue. பொறுமை ஒரு நற்பண்பு. எப்படி? பொறுமை ஒரு நற்பண்பு. Patience is a virtue. Penny wise pound foolish. Penny wise pound foolish. கடுகு போன இடம் தெரியும், பூசணிக்காய் போன இடம் தெரியாது. என்னது? கடுகு போன இடம் தெரியும், பூசணிக்காய் போன இடம் தெரியாது. Penny wise pound foolish. அப்புறம் நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஆமாம், என்னது? Perseverance kills the game. என்னது? Perseverance kills the game. பார்த்தீங்களா? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். என்னது? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இங்கே தான் யாருமே முயற்சியே செய்யறது இல்லையே. முயற்சி செய்து தோத்துப்பார், உன்னுடைய வலிமை என்னவென்பது உனக்கு புரியும். Perseverance kills the game. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். Philosophy is the art of living. Philosophy is the art of living. வாழும் கலையே தத்துவம். ஓகேவா? வாழக்கூடிய கலை. இப்போ நாளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனே, இதெல்லாம் தத்துவம். ஆமாம், வாழும் கலையே தத்துவம். ஆமாம், philosophy is the art of living. ஓகேவா? வாழும் கலையே தத்துவம். Philosophy is the highest music. Philosophy is the highest music. Okay, தத்துவமே அதி உன்னத இசை. தத்துவமே அதி உன்னத இசை. ரைட்டா? Philosophy is the highest music. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், pity. What? Pity is akin to love. Pity is akin to love. கருணையும் காதலை போன்றது. கருணையும் காதலை போன்றது. Pity is akin to love. அந்த மாதிரி, ரைட்டா? ஓகே, அடுத்தது நான் பாருங்கள். Pleasure today, pain tomorrow. Pleasure today, pain tomorrow. இன்றைய இன்பம் நாளைய துன்பம். இன்றைய இன்பம் நாளைய துன்பம். ஓகே.
Pluck not where you never planted. எப்படி? Pluck not where you never planted. விதை விதைக்காமல் திணையை அறுக்க வரலாமா? அப்படி நல்லா பாருங்கள். It's a beautiful thing. Pluck not where you never planted. விதை விதைக்காமல் திணை அறுக்க வரலாமா? வரக்கூடாதுல்ல. ஸோ அப்படி தான். It's a beautiful thing. கொஞ்சம் அப்படியே பாருங்க, பிடிச்சா ஓகே, பிடிக்கலன்னா it's not the matter to me, right? Okay, பிடிச்சா பாருங்க, பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா just skip it and just அதுதான் போயிட்டே இருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. Okay, thank you.